இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் Inraiya Athirvu. இன்றைய நாளும் ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இலங்கையிலே தொடர்ச்சியாக பேசுபொருள்களாக மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள், இந்த விபத்துகள் சம்பந்தமான விடயம் அதிகளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய நாள் இரவு வேளை ஒன்பது மணி அளவிலே ஒரு விபத்து சம்பவித்திருக்கிறது. எல்லை பகுதியிலே சுற்றுலா பயணித்திருக்கக்கூடிய பேருந்து ஒன்று ஜீப் ரக வாகனம் ஒன்றுடன் மோதி இந்த விபத்து நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடியதற்கான காரணம், அங்கே பதினைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் பத்து பேருடைய நிலவரம் கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பதினெட்டு பேர் தொடர்ச்சியாக மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பேருந்து விபத்து ஏற்பட்ட கால பகுதியிலே பேருந்திலே முப்பது பேர் இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் இலங்கை முழுவதும் ஒரு சோகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிறது என்ற ஒரு கேள்வி அடிக்கடி எழுந்து கொண்டு அது காணாமல் போய்விடுகிறது. காரணம், இந்த விபத்துகளுக்கான காலங்கள் நீடிக்கப்படுகிற போது அந்த பேசுபொருள் இல்லாமல் போகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொத்மலை பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பேருந்து விபத்து, இதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தார்கள். இப்படியான விபத்துக்கள் தடுக்கப்படுவதற்கான வழிமுறைகள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. ஆனால் பிற்காலங்களில் அது கைவிடப்பட்டது. இப்போது மீளவும் ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாளிலே இது தொடர்பாக பேசுவார்கள். இதன் பின்பு இதனை கடந்து போகக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருப்பார்கள். இந்த விவகாரம் இலங்கையிலே மிகப்பெரிய அளவில் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை பதினைந்து உயிர்கள் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பத்து பேருடைய நிலவரம் கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த விபத்துகள் ஏன் ஏற்படுகிறது? உண்மையிலே சாரதிகளினுடைய கவனயீனமா, அல்லது இந்த வீதி புனரமைப்பு அல்லது வீதி பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது பொருத்தமற்றதாக இருக்கிறதா? குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மலைநாட்டு பகுதிகளிலேயே தொடர்ச்சியாக இப்படியான விபத்துகள் இடம்பெறுவதும் இதே பாரிய எண்ணிக்கையிலான மக்களுடைய உயிர்கள் பறிக்கப்படுவதும் தொடர்கதையாக இருக்கிறது. விபத்துகளினூடாக இந்த நாட்டிலே மக்கள் மரணிக்கின்ற சம்பவங்கள் அதனுடைய வீதங்கள் அதிகரித்து காணப்படுகிறது என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். வரக்கூடிய நேரத்தில் இது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போது குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக பார்க்கிற போது எல்லை வெள்ளவாய வீதியிலே நேற்று இரவு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாரிய விபத்து காரணமாக மிகப்பெரிய அதிர்வலைவுகளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஜீப்பினுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறைந்த பேருந்து எல்லை திசையிலிருந்து வெள்ளவாய திசை நோக்கி பயணித்த போது எதிரே வந்திருக்கக்கூடிய ஜீப் வண்டி மோதி பள்ளத்தாக்கிலே பாய்ந்து கவிழ்ந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் விபத்து தொடர்பான குறித்த ஜீப் வண்டியினுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரினால் ஏற்படுத்தப்பட்ட விபத்து என்று இது சொல்லப்படுகிறது. நேற்றிரவு ஒன்பது மணி அளவில் இடம்பெறக்கூடிய இந்த பேருந்து விபத்திலே உங்களுக்கு தெரியும் பதினைந்து பேர் உயிரிழந்திருப்பது. அதே போல பதினெட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற விடயமும் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இவர்கள் சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை பணியாளர்கள் குழுவை ஏற்றி சென்ற பேருந்து இருநூறு மீட்டர் பள்ளத்தாக்கில் விழுந்ததால் இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். இந்த விவகாரம் என்பது இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை இவ்வாறான விபத்துகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான தீர்வுகள் என்பது போதுமானதாக இல்லை. வீதிகளினுடைய பாதுகாப்பு கரிசனைகள் தொடர்பாக போதுமான நகர்வுகள் இல்லை. சாரதிகளுக்கான அழுத்தங்கள் அல்லது தண்டனைகள் தொடர்பாக போதுமான எந்த நடவடிக்கைகளும் இல்லை. இந்த நிலைமை தொடர்வதாக இருந்தால் மனித உயிர்கள் இங்கு துச்சமாக கொல்லப்படுவதும் இதுவும் ஒரு கொலைதான். அதாவது பேருந்தில் சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒருவருடைய அசண்டையினம் காரணமாக ஒரு விபத்து சம்பவிக்கிறது என்று சொன்னால் இதிலே பதினைந்து அப்பாவி உயிர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிர்களினுடைய விலை மதிப்பு என்ன? இவர்களுடைய மரணத்திற்கு யார் ப பதில் சொல்வது? இப்போது இந்த சாரதியை அழைத்து சிறையில் இடுவதனால் அந்த பதினைந்து உயிர்களும் மீள வந்துவிடுமா? இப்படியான கேள்விகள் இருக்கிறது. இதற்கான நிரந்தரமான ஒரு தீர்வு கையாளப்பட வேண்டும். இந்த விபத்துகள் தவிர்க்கப்பட வேண்டும். இதற்கு வீதி போக்குவரத்து தொடர்பான முறையான நெறிமுறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதே போல இவ்வாறான ஆபத்தான இடங்களை கடக்கிற போது முறையாக வீ வீதியினுடைய பயணிக்கின்ற சாரதிகளுக்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட வேண்டும். இதனை கண்காணிப்பதற்கான பொறிமுறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாட்டிலே பல்வேறு இடங்களில் பல்வேறு கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுகிறார்கள். இப்படியான உயிர்கள் போகின்ற இடங்களில் இப்படியான கண்காணிப்புகள் இல்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய அதிர்வுகளை மாத்திரமல்ல, ஒரு கவலை இனத்தையும் கரசனையின்மையையும் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். கடந்த காலங்களிலே இலங்கையை பொறுத்தவரை இந்த விபத்துகள் அதிகளவில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இன்றைய நாளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய நேற்றைய நான்காம் தேதி இடம்பெற்றிருக்கக்கூடிய விபத்திலே பதினைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை எதிர்வருகின்ற நாட்களில் அதிகரிக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல கொத்மலை பேருந்து விபத்து மே மாதம் பதினோராம் தேதி இடம்பெற்றது. இந்த விபத்திலே முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்திருந்தார்கள், இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தார்கள் உங்களுக்கு தெரியும். அதன் பின்பதாக இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆக பயணிகள் சாரதிகளை நம்பி வாகனங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் கவனீனமாக அல்லது தூக்க கலக்கத்தோடு பொறுப்பற்று நடப்பது என்பது இதற்கு யார் பொறுப்பு சொல்லுவது என்ற கேள்விக்கு இன்று வரை விடை தெரிந்ததாக இல்லை. அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எஸ்எல்ஏஎஃபினுடைய உலங்கு வானூர்தி விபத்து இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம் உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா ஏர்போர்ஸினுடைய வெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி மாதுருஓயா நீர்த்தேக்கத்திலிருந்து தவறுதலாக விழுந்தது. இதிலே பன்னிரண்டு பேர் பயணமாக்கியிருந்தார்கள். இதிலே ஆறு பேர் உயிரிழந்திருந்தார்கள். நான்கு இராணுவம் மற்றும் இரண்டு காலாட்படை உறுப்பினர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த விடயம் உங்களுக்கு தெரியும். புகையிரதம் யானைகளோடு மோதி ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தது. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த விபத்து நிகழ்ந்தது உங்களுக்கு தெரியும். ஆறு யானைகள், நான்கு குட்டி யானைகள், இரண்டு பெரிய யானைகள் உட்பட இவை உயிரிழந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதே போல சுற்றுலா வந்திருக்கக்கூடிய ரஷ்ய பிரஜை ஒருவர் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கா உயிரிழந்திருந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஐம்பது வயதுடைய ரஷ்ய பிரஜை பதுளையிலே பயணம் செய்கின்ற போது செல்ஃபி எடுப்பதற்காக முயற்சித்த போது ஒரு பயங்கரமான விபத்திலே அவர் உயிரிழந்திருந்தார். அதே போல இந்த சமூக ஊடகங்களுக்கு தங்களுடைய சுயம்பிகளை வெளிப்படுத்துவதற்காக, செல்ஃபி என்று சொல்வார்கள், இதனை வெளிப்படுத்துவதற்காக சீல சீனாவினுடைய சுற்றுலாவுக்கு வந்திருக்கக்கூடிய பெண் ஒருவர் மார்ச் மாதம் உயிரிழந்திருந்த விடயம் உங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஐந்து வயதுடைய சீன பெண் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அதே போல இப்படியாக தொடர்ச்சியான விபத்துகள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது, உயிர்கள் இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, காயமடைந்தவர்கள் காயமடைந்து தொடர்ந்து சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள். இப்படியான ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி நிலவரப்படியாக ஐநூற்றி அறுபத்தி ஐந்து பயண விபத்துகளில் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள் என்ற செய்தி இங்கே பகிரப்படுகிறது. அதே போல ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரையான தரவுகளின்படியாக ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று விபத்துகளில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்திருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் இந்த ஜூலை மாதம் வரையாக இந்த ஆண்டினுடைய முதல் ஏழு மாதங்களில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு விபத்துகளில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதனை விட கூடுதலாக இரண்டாயிரத்தி அறுநூறு முக்கிய விபத்துகளிலே நான்காயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறிய மற்றும் அதே போல பெரிய விபத்துக்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய நிலவரப்படியாக ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து விபத்துகளில் ஆயிரத்தி எழுநூறு பேர் வரை உயிரிழந்திருப்பதான செய்தி கொள்ளப்படுகிறது. இவைதான் இந்த சாலை விபத்துகள் தொடர்பான தொடர்ச்சியான புள்ளி விவரங்களாக காணப்படுகிறது. ஆக இந்த விவகாரங்கள் ஒரு உற்று நோக்கலையும் கரசனையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கு கொல்லப்படுவது மனித உயிர்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் மனித உயிரினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய பெருமதிகளையும் அறிந்தவர்களாக இந்த விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டும். சாரதிகள் கவனமாக வாகனங்களை செலுத்த வேண்டும். கட்டுப்பாடுகளை அல்லது இந்த இடம் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அந்த இடத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியதும் சாரதிகளினுடைய பொறுப்பாக இருக்கிறது. இந்த நிலைமைகள் தொடர வேண்டும். ஆனால் இது மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் இந்த எல்லை விபத்து தொடர்பாக காவல்துறையினர் தொடர்ச்சியான அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறார்கள். எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜீப்பினுடைய சாரதி கைது செய்யப்படுகிறார். அவர் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்பது யாவரும் சமூக பொறுப்போடு நடந்து கொண்டால் மனித உயிர்கள் அப்பாவித்தனமாக உயிரிழக்கப்படுவதை தடை செய்ய முடியும். இந்த உயிர்களினுடைய பெருமதை நன்கு அறிந்தவர்கள் நாங்கள். ஆகவே ஒரு உயிர் பிரயோசனம் இல்லாமல் வீணாக பறிக்கப்படுவதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சாரதிகள் கவனம் செலுத்த வேண்டும். பயணிகள், பாதசாரிகள் இவர்கள் தங்களுடைய சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அரசு சபையில் இருக்கக்கூடியவர்கள், நகர பிரதேச சபைகள் தங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஆபத்தான பிரதேசங்களில் அவதானிப்புக்குரிய அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டிய கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். இந்த விபத்து தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முடிவில் இது தொடர்பாக இன்னும் கிடைக்கக்கூடிய தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.